திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த திராவிட கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும், செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். சேவை அரசியலோ செயல் அரசியலோ செய்யாத, அதுக்கு தெரியாது. நீ ரோடு ஷோ போடுறா, போட்டுட்டு இப்படி திரும்பினோடனே எல்லாம் அப்படி பேசிட்டு போயிட்டு இருக்க. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் ஒரு அம்மா எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு. யார் வரா? கலைஞர் வராராம். உங்க மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்க, யாராவது பிஜேபின்னு ஒரு கட்சி இல்லை அப்படின்னா திமுகன்னு ஒரு கட்சி இருக்குமான்னு. இத்தனை முறை அதிகாரத்துக்கு 7வது முறை நாங்க வரப்போறோம்னு பீத்திக்கிட்டு இருக்க நீங்க பிஜேபி வந்துரும்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ஆனா வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல நேற்று வந்து முகாம் நடத்தியிருக்காங்க. அது மூலியமா நிறைய அந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கும் கொடுக்க போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக 4 IAS அதிகாரிகள் இதற்காக செய்தி தொடர்பாளர்களாக.
நீங்க எல்லா கேள்விகளையும் என்கிட்ட கேட்குறீங்க. இதுல இருக்கிற இந்த அநீதியை, இந்த கொடுமையெல்லாம் எதிர்த்து பேச வேண்டியதே நீங்க தான். நீங்க தான் அரசியல் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய கருவியை நீங்க தான் வச்சிருக்கிறீங்க. ஒரு அரசு எந்திரத்தை, அரசை வந்து முழுக்க பயன்படுத்துது தன்னுடைய தேர்தல் பரப்புரைக்கு. நீங்க இதுக்கு எதுக்கு ஆட்சி பண்ணி முடிச்சவங்களை எதுக்கு பயன்படுத்துறீங்க? ஒரு கட்சி வேலைக்கு இது யாரு கேட்குறது? விடுபட்டவர்களுக்கு பணம் அப்படின்னா விடுபட்டிருக்குன்னு தெரியுது இல்லை, இவ்வளவு நாள் கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விடுபட்டது எப்படி தெரியும்? முதல்ல குடும்ப தலைவிக்கு 1000ன்னு தேர்தல் நேரத்தில் அறிவிச்சிங்க, உங்க வாக்குறுதி அதுதான். வென்று வந்த பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு நீங்க பிறகு இப்ப 6 மாசத்துல தேர்தல் வரும்போது விடுபட்ட பெண்கள்ங்கிறீங்க, விடுபட்டவங்களுக்கெல்லாம் நாங்க கொடுக்குறோம். ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு திரளுதுன்னு சொல்லுங்க. எதுக்காக திரளுது ஓரணியில் தமிழ்நாடு? எதுக்கு? இந்தி திணிப்புக்கு எதிராவா? இல்லை வடவர்கள் வருகையை தடுத்து அப்படியா? இல்லை எதுக்காவது சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு இருக்குதா? இல்லை நிலவள கொள்ளைகளை எதிர்த்தா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இல்லை அந்நிய முதலீடுகள் இங்க வந்து தொழில்களை ஆக்கிரமிக்குது அப்படி ஏதாவதா? ஒன்றும் கிடையாது. ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு திரளணும்? ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு? வீடு தேடி அரசு, வீடுதோறும் அரசு. ஒரு பாறை உந்து மேல அரசு முத்திரையை ஏத்திக்கிட்டு இப்படி போற மாதிரி பல நூறு கோடி விளம்பரம். திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த திராவிட கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும், செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். சேவை அரசியலோ செயல் அரசியலோ செய்யாத, அதுக்கு தெரியாது.
செய்தி அரசியல் தான். இவ்வளவு காலம் எங்க போச்சு? நீங்க வாங்க சென்னைக்கு எல்லா தூண்களையும் மெட்ரோ அந்த தொடர் வண்டிக்கு போட்ட தூண்களில் எல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் வெளிச்சம் பொருத்திய ஒரு கண்ணாடி விளம்பரம் வந்து ஐயா முதல்வர் படத்தை போட்டு ஒரு பாறை உந்து மேல ஒரு தமிழ்நாடு அரசு முத்திரை, வீடுதோறும் அரசு, வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். யாரு? ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், விவசாய பெருங்குடி மக்கள் போராட்டம், எல்லாரும் ரோடு தேடி வந்து போராடிட்டு இருக்காங்க. இவங்க வீடு தேடி அரசு போயிட்டு இருக்கு. எதுக்கு போகுது வீடு தேடி? யார் வீடை தேடி போகுது? யார் வீடை தேடி போகுது? தங்கச்சி ரிதன்யா வீட்டுக்கு போகுதா? தம்பி அஜித்குமார் வீட்டுக்கு போகுதா? இதையெல்லாம் பாருங்க. ஒரு அரசு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கு, தேர்தல் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், 15 நாள்ல 1 கோடி உறுப்பினரை திமுக சேர்த்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. வீடு வீடா போய் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஒன்றிணைவோம் ஒருங்கிணைப்போம் இதெல்லாம் நடத்தின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி என்ன?
1 கோடி உறுப்பினரை சேர்த்துட்டீங்க, ஏற்கனவே 1.5 கோடி உறுப்பினர் வச்சிருக்கீங்க. ஓட்டுக்கு காசு கொடுப்பீங்களா இல்லையா? உன் உறுப்பினர் 1 கோடி பேர் போட்டாலே நீ வென்றுவில்ல, அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குற? சரி, நானும் பேசுறேன், ஐயா ஸ்டாலின் பேசட்டும், தம்பி உதயநிதியும் பேசட்டும். கூட்டத்துக்கு காசு, சாராயம் சாப்பாடு கொடுக்காம யாரு பேசுறதுக்கு மக்கள் வர்றாங்க? ஒரு பந்தயம் வைங்க. நீங்களாம் தான். நீ ரோடு ஷோ போடுறா, போட்டு இப்படி திரும்பினோன்னே எல்லாம் அப்படி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் ஒரு அம்மாலாம் வந்து உட்கார்ந்துருக்கு. யார் வரா? கலைஞர் வராராம். ஏன்னா சனம்லாம் போயிடுச்சு, நடக்க முடியல இருக்கேன், திருப்பி இப்படி தான் வரணும், போய் சேர்ந்துக்கிருவேன். எவ்வளவு? 200 ரூபா. 200 ரூபா தரேன்னு இருக்காங்க. மக்களை பிச்சைக்கார கூட்டமாக்கிட்டு மானங்கட்டு தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டத்தை மானங்கட்டு 200 500க்கு கையேந்திர கூட்டமா மாத்திவிட்டு மானங்காக்க வாங்க ஓரணியிலன்ட்டு.
திமுக அரசை விமர்சனம் செஞ்சாலே பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்
திமுகவுக்கு ஒரு அரசியல் கோட்பாடு சொல்லு. உங்க மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்க யாராவது, பிஜேபின்னு ஒரு கட்சி இல்லை அப்படின்னா திமுகன்னு ஒரு கட்சி இருக்குமான்னு பாருங்க. நீ 5 ஆண்டுகள் ஆள போறீங்க, ஆண்டு இருக்கீங்க, முடிக்க போகுது. இந்த ஆட்சியின் சாதனைகளை சொல்லி நான் இப்படி ஆட்சி செஞ்சிருக்கேன், அதனால எந்த கட்சியினுடைய வருகையும் வளர்ச்சியும் தேவைப்படாது. ஏன்னா நாங்களே நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆட்சியின் சாதனை இவ்வளவு. ஒரு வீரன் என்ன செய்யணும்? ஒரு வீரன் என்ன செய்யணும்? ஒரு வீட்டுக்கு வா காவல்ல நீ கோட்டைக்கு காவலா நிற்கிற ஒருத்தர் என்ன சொல்லணும்? என்னையை தாண்டி தான் சொல்லணும். எங்க பாட்டன் சுந்தரலிங்க மாதிரி சொல்லணும். என்னையை தாண்டி தாண்டா எதிரி இந்த கோட்டையை தொட முடியும்னு ஒற்றை மகன் 8 நாள் சண்டை போட்டான் அந்த வீரனை போல சொல்லணும். இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இத்தனை ஆண்டு கால கட்சி 75வது ஆண்டு விழாவெல்லாம் கொண்டாடிட்டு இத்தனை முறை அதிகாரத்துக்கு 7வது முறை நாங்க வரப்போறோம்னு பீத்திக்கிட்டு இருக்க நீங்க பிஜேபி வந்துரும்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு? நாங்க இருக்கிற வரை வராதடா பிஜேபி, அவன் தான்டா ஆண்மகன், அவன் தான் வீரன். அதை விட்டு வந்துரும் வந்துரும் வந்துரும். அப்புறம் நீ எதுக்கு இதுக்கா இருக்காங்க? நீ எதுக்கு இருக்க? நீ எதுக்கு இருக்க? பிஜேபி கொடுமையான கட்சி, தீமையான கட்சி, மோசமான ஆட்சி, சரி விடு. நீ என்ன பண்ற? நீ என்ன? நீ அதை விட கொடுமையான ஆட்சி, அதை விட கொடுமையான ஆட்சி. எந்த இடத்துல பிஜேபியினுடைய பாசிச ஆட்சி நீங்க சொல்ற, அதை தாண்டி எந்த இடத்துல மாறி இருக்குது? எந்த இடத்துல மாறி இருக்குது?